தலைவர் இருந்திருந்தா அவ்வளவுக்கு இப்போ நாடு இந்த நிலைமைக்கு வராதுன்றது தான் சொல்கிறேன். இப்போ
எங்கேருந்து வாரீங்கன்னு கேட்க அந்த புள்ள ஒரு விடயம் ஒன்று சொல்ல, நான் கோயிலுக்கு போய் வரேன். அந்த ஒரு சொல் எல்லாமே
ரொம்ப டச்சிங். ஏன்னா நம்ம தமிழ், he fought for the Tamilians.
பார்க்க வந்தது
கோயில்.
போர் தமிழ் மக்களுடைய கண்ணால் கண்ட, நேரில் கண்ட ஒரு சூரிய பகவானாக நாங்கள் எங்களுடைய தலைவரை பார்க்கின்றோம்.
அப்போ அவரே சொல்லுவார், தலைவர் மாமாண்ட பர்த்டேயான்னு கேட்டார் ஆள்.
தலைவர் மாமா.
நானும் ஒரு மகனா, தமிழ் மகனாக வந்து இந்த நிகழ்வில் பங்கு பெறுறேன்.
ஸோ கட்டாயம் சின்ன ஆக்களுக்கு இதை பற்றி தெளிவு கட்டாயம் தேவைன்றதுக்காக தான் கூட்டிக் கொண்டு வந்தேன்.
அவருடைய 7 சகாப்தத்தை குறிக்கின்ற வகையிலே 7 பானைகளிலே பொங்கல் செய்திருந்தோம்.
தலைவர் இருக்கைக்குள்ள எப்படி இருந்துச்சோ அந்த ஒரு
தமிழ் மக்கள் உணர்வுபூர்வமாக எல்லாரும் சேர்ந்து சொல்லாடக்கூடிய ஒரே ஒரு விழாவாக இருந்தால் அது இந்த மாவீர தினமும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பகுதியில் தான் நிற்கிறோம். நீங்கள் பின்னுங்க பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணுமாண்டா எங்களுடைய இந்த தாய் மண்ணுக்காக வித்தாகியவர்களுடைய நினைவேந்தல் இருக்கிற அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைய தினம் கார்த்திகை 26ஆம் தேதி எங்களுடைய தமிழ் இனத்துக்காக, தமிழ் இன விடுதலைக்காக போராடிய எங்களுடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தை இந்த நினைவேந்தலில் கொண்டாட போகிறாங்க. எப்படியெல்லாம் இடம்பெறுது, இந்த வார மக்கள் எப்படியெல்லாம் அந்த உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறாங்க, இன்றைய தினம் இந்த நினைவேந்த நிகழ்வுகள் எல்லாம் என்ன மாதிரியெல்லாம் இடம்பெறப்படுதுன்னு நிறைய விடயங்களை பார்க்க போகிறோம். அதோட ஒரு குறிப்பான ஒரு காட்சியை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த இடங்களில் நான் மக்களிட்ட அவங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு சிறுவர் ஒருவரோட நான் கேட்டேன், உள்ளே போய் வரைக்கும் எங்கேருந்து வாரீங்கன்னு கேட்க அந்த புள்ள ஒரு விடயம் ஒன்று சொல்ல, நான் கோயிலுக்கு போய் வரேன். அந்த ஒரு சொல் எல்லாமே உண்மையாகவே அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதோட கண்டிப்பாகவே எங்களுடைய இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடுத்தடுத்த தலைமுறைகளை கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது ஒவ்வொருவருக்கும் அது ஒரு உணர்வாக இருக்கணும். இந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். அதோட இந்த கார்த்திகை தின வாரத்தில் நாளைய தினம் கார்த்திகை 27 அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு நாள். எல்லாருமே இந்த நிகழ்வுகள், இந்த நினைவேந்தல்களில் கண்டிப்பாக பங்கு கொள்ளுங்க. எங்களுடைய இந்த தமிழ் இனத்துக்காக வித்தாகியவர்களுடைய நினைவு தினத்தை நாங்கள் வெகு விமர்சையாக நினைவேந்தல் ஊடாக கொண்டாடுவோம். வாங்க, இந்த நினைவேந்தல் எல்லாம் என்ன மாதிரி எல்லாம் இடம்பெறுது, எங்களுடைய பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம் என்ன மாதிரி எல்லாம் கொண்டாடப்படுகின்ற காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
சரி, பேனே தாங்க, பேனே தாங்க. நன்றி தம்பி. என்ன கேக்கா? இங்க பாருங்க, கேக், பேனை, கண்டோஸ் எல்லாமே தந்திருக்காங்க. இது தந்தது அனைவருமே சின்ன பிள்ளைகள் பாருங்க. என்னோட தேசிய தலைவர்கிட்ட பிறந்த நாளை நல்லூர் பின்வீதியில் இருக்கிற எங்களுடைய நினைவேந்தல்ல கொண்டாடுறாங்க. நிறைய பேர் பாருங்க, இன்னும் இந்த பிறந்த தினத்தை கொண்டாடுறதுக்கு வந்து நிற்கிற காட்சியை பார்க்குறீங்க. எல்லாருக்குமே பாருங்க கேக் கொடுக்குறாங்க. பாருங்க எவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து. அதோட இப்படியான எங்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை கண்டிப்பாக அடுத்த தலைமுறை எல்லாத்துக்குமே கடத்தணும். எங்க எடுத்து போடுங்க நாங்கள் சாப்பிட்ற மாதிரி. இந்த பாரு கதைக்கணும். இந்த ஆட்ட பிறந்த நாள்
Prabhakaran. Prabhakaran.
பிரபாகரன்டார் எங்களுக்கு தமிழர், எங்களுடைய தமிழ் இனத்துக்காக போராடிய தேசிய தலைவர்.
தலைவர்.
கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணுமா? அப்பா கேளுங்க, இது இந்த வரலாறுகளை சொல்லுவார். சரியா? பேர் தெரியும் பிரபாகரன். என்ன பார்த்தீங்களாண்டா, இப்படியான எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எல்லாருக்குமே எங்களுடைய இந்த தேசிய தலைவருடைய இப்படியான வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே எடுத்து சொல்லணும். இந்த இடத்துல பாருங்க பொங்குறாங்க. இந்த இடங்கள்ல பாருங்க மரக்கன்றுகள் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, நிறைந்த மக்கள் கூட்டத்தோடு இந்த எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய இந்த பிறந்த தினமானது கொண்டாடப்படுகின்றது. கேக், மற்றது இனிப்புகள், மற்றது நிறைய விடயங்கள் கொடுத்து அதோட இறுதியாக மரக்கன்றுகள் எல்லாமே கொடுத்து பாருங்க இந்த விடயங்கள் கொண்டாடப்படுகின்ற காட்சிகளை தான் பார்க்குறீங்க. அதோட அடுத்தடுத்த தலைமுறைகள் எல்லாரையுமே பாருங்க, நாங்கள் அந்த விடயங்களை கடத்துவோம். எல்லாருமே சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே வார அந்த காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, குடும்பங்களாக இணைந்து எல்லாருமே வந்து இந்த மரக்கன்றுகளை வாங்கிட்டு போகிறாங்க. அதோட உட்புறத்தில் நிறைய எங்களுடைய அந்த நினைவேந்தல் சம்பந்தமான நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற காட்சிகளையும் நாங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
என்ன நிகழ்வு, யார் என்ன நிகழ்வுக்காக வந்திருந்த நீங்க? என்ன விஷயத்துக்காக வந்தீங்கன்னு தெரியுமா?
ஓ, இது
என்ன விஷயம்? பயப்படாதாங்க, சொல்லுங்க.
கார்த்திகை
ரெண்டு ஆட்ட பிறந்த நாள்
இன்றைக்கு.
கண்டிப்பா நீங்க இந்த விடயங்களை அம்மா அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். சரி, இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு விடுதலைக்காக போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய 71வது பிறந்த நாள். கண்டிப்பா இந்த வரலாறுகள் எல்லாமே நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். அம்மாட்ட இன்றைக்கு வந்துட்டு வீட்டை போக என்ன காரணத்துக்காக வந்த நாங்க, இது என்ன விஷயம், என்ன நடந்ததுன்னு கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளுங்க. சரியா?
ஓ,
அப்ப என்னத்துக்காக வந்து நீங்க இன்றைக்கு?
கார்த்திகை
எங்களோட வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அப்ப அந்த விஷயங்களை அம்மாட்ட போய் இது சம்பந்தமான வரலாறுகளை தெரிஞ்சு கொள்ளுங்க.
பிறந்த நாள்.
சரியா? உங்களை அம்மா கூட இவட்ட அம்மாவா?
இவட்ட அம்மா.
உங்களுக்கு என்ன விடயத்துக்கு வந்தேன்னு தெரியுமா?
பிரபாகரன்.
உண்மையாவே இந்த இடங்களை வரையக்க நீங்க தான் அந்த வரலாறு தெரிஞ்சுவாங்க. பிள்ளைகளை இப்ப கண்டிப்பா வந்தவர் என்ன விடயத்துக்கு வந்தேன்னு தெரியாது.
சொல்லி புரிய
என்ன
மாவீர தினத்துக்கு போறோம்னா
இன்றைய இந்த வந்த உணர்வுகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு. முதல் இருந்த மாதிரி ஒரு இதா இருந்துச்சு. இப்ப முதல் தலைவர் இருக்கைக்குள்ள எப்படி இருந்துச்சோ அந்த ஒரு
நீங்க அந்த அந்த தருணத்துல இந்த நடந்த பிரச்சனைகள் சண்டைகளை கண்டிப்பா பார்த்துருப்பீங்களே என்ன? அப்ப உண்மையாவே இப்ப நான் உங்களுக்கு சொல்றதை விட நீங்க தான் எங்களுக்கு அடுத்து சொல்ல வரோம். அடுத்த தலைமுறைகளுக்கு எங்களுடைய வரலாறுகளை கண்டிப்பாக கடத்த வேண்டும். பிள்ளைகளை இங்க கூட்டிட்டு வரைக்க என்ன காரணத்துக்கு கூட்டிட்டு வாரீங்கன்னு விடயத்தை கண்டிப்பா சொல்லுங்க. வீட்டுல கூட்டிட்டு போய் இந்த வரலாறுகளை இவங்கள்ட்ட சொன்னா இவங்களுக்கு அடுத்த தலைமுறையை கடத்துவாங்க. நல்ல விடயத்தை நான் கண்டிப்பாக நாங்கள் தெரியப்படுத்தணும். என்ன காரணம்டா எங்களோட தமிழ் இனத்துக்காக போராடியவர் என்ன, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
தலைவர் இருந்திருந்தா அவ்வளவுக்கு இப்ப நாடு இந்த நிலைமைக்கு வராதுன்றது தான் சொல்றேன். இப்ப
சரியம்மா, ஓகே, நன்றியா.
எங்களுடைய தமிழ் தேசத்தினுடைய தலைமகன் உடைய 71வது அகவை தினம் இன்றைக்கு இந்த நல்லூர் நினைவாலய முற்றத்திலே மக்களுடைய பேரெழுச்சியின் கீழே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அவருடைய அந்த காலத்திலே, அதாவது அவர் ஒரு நிழல் அரசாங்கத்தை, ஒரு அரசாங்கம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்தி காட்டிய ஒரு நிழல் அரசாங்கத்தில் வாழ்ந்தவர்கள் என்ற பெருமையுடையவர்கள் நாங்கள். அந்த வகையிலே அந்த தலைமகனுக்குரிய உரிய கௌரவத்தினை அவரது 71வது அகவை தினத்தினை இன்றைக்கு இந்த இடத்திலே மக்கள் பேரெழுச்சியுடன் கொண்டாடினார்கள். கடந்த ஆண்டு அவரது 70வது பிறந்த தினத்தை முன்னிட்டு நாங்கள் அவருடைய 7 சகாப்தத்தை குறிக்கின்ற வகையிலே 7 பானைகளிலே பொங்கல் செய்திருந்தோம். இன்றைக்கு ஒரு 71வது வயதிலே ஒரு மிகப்பெரிய பானையிலே இன்று ஒரு பக்கம் பொங்கல் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டு பாரம்பரியம் இருக்கின்றது. சூரிய தேவனுக்கு அவருடைய வரவை எதிர்பார்த்து பொங்குகின்ற ஒரு பாரம்பரியம் தமிழர்களுக்கே உரித்தானது. அதேபோல் தமிழ் மக்களுடைய கண்ணால் கண்ட, நேரில் கண்ட ஒரு சூரிய பகவானாக நாங்கள் எங்களுடைய தலைவரை பார்க்கின்றோம். அந்த வகையிலே ஒரு சூரியனுக்கு ஒவ்வான பொங்கல் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கு ஒப்பான பொங்கல் இன்றைக்கு ஒரு பக்கத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் மறுபக்கத்திலே எங்களுடைய மக்கள் அவருடைய பிறந்த தினத்தை உணர்வுபூர்வமாக, மனப்பூர்வமாக மகிழ்ச்சி பொங்க கொண்டாடி கொண்டு தாங்கள் கொண்டு வந்த சிற்றுண்டிகளை வேறு மக்களுக்கு வழங்கி தாங்களும் தாங்களும் பரிமாறிக்கொண்டு ஒரு மனப்பூர்வமான ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்வு இந்த நல்லூர் நினைவாலய முற்றத்திலே நடைபெற்றிருக்கின்றது.
ரொம்ப டச்சிங். ஏன்னா நம்ம தமிழ், he fought for the Tamilians, so what he's done for the Tamilians is so much. இப்போ பார்க்கறதுல what he fought for all came true. So அவ்வளோ.
இந்த இடங்கள்ல பாருங்க, பொங்கி முடிந்த பிறகு எல்லா மக்களும் கொடுக்குற அந்த காட்சியை தான் பார்க்குறோம். எங்களுடைய அன்பு தமிழ் அவர்கள் பாருங்க புக்கை வாங்கின்னு போறார். வணக்கம் அன்பு தமிழ் அவர்களே.
வணக்கம்.
இன்றைய தினம் எங்களுடைய தேசிய தலைவருடைய பிறந்த தினத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கூறுங்க.
சந்தோஷமா இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. நிறைய மக்கள் வந்திருக்கணும். நானும் ஒரு மகனா, தமிழ் மகனாக வந்து இந்த நிகழ்வில் பங்கு பெறுறேன்.
கண்டிப்பாக உண்மையாகவே இந்த விடயங்களை மட்டும் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அந்த கட்டாயத்தை பற்றி கூறுங்க.
இல்லை, அது ஒவ்வொரு தமிழருக்கும் அந்த உணர்வு இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் ஒரு தமிழனா வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறேன்.
உங்களோட பேர் என்ன?
சம்ஜத்.
உங்களோட பேர்? இன்றைக்கு இந்த என்ன விடயத்துக்காக இங்கே வந்திருக்கிறீங்க? என்ன விடயத்துக்காக இங்கே வந்திருக்கிறீங்க?
என்ன பார்க்க வந்த நீங்க?
கோயில்.
உண்மையா அது ஒரு நல்ல ஒரு வார்த்தை. என்ன கோயிலுன்னு சொல்றது என்ன? கண்டிப்பாக அண்ணா. வணக்கம் அண்ணன் பேர்?
இல்லை, வணக்கம். என் ரூபதாசன்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் பட்டுக்கோட்டை. நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். நான் இவைக்கு உண்மையாக இதில் ஒரு தலைவர் என்ன கேட்ட வீடேருந்து வலிக்கிறீங்களே பேர்த்தேக்கு போகிறோம்னு தான் சொன்னேன். அப்போ அவரே சொல்றார் தலைவர் மாமாண்ட பேர்த்தேயாண்டு கேட்டார். ஆள் ஆட்ட பேர்த்தேன்னு சொன்னீங்க.
தலைவர் மாமாட.
ஓகே, அது எந்த அவைக்கு அதுகளை பற்றி தெரியாது உண்மையாகவே. ஆனால் நாங்கள் எங்களுக்கும் ஈடுபாடு இல்லாமல் நாங்கள் இப்படியே விட்டால் பிள்ளைகள் அந்த எதிர்காலத்தை மறந்துடுவோம். அது எங்களுக்கு நடந்த விஷயங்களை கடந்ததில் மறந்துடுவினோம். ஸோ கட்டாயம் சின்ன ஆக்களுக்கு இதை பற்றி தெளிவு கட்டாயம் தேவைன்றதுக்காக தான் கூட்டிக் கொண்டு வந்தேன்.
என்னோட விடயம் என்னதான் மறந்தாலும் அந்த பிள்ளை இந்த வந்த இடத்த கோயில்னு சொன்ன விடயம் இருக்குல்ல, அதை அந்த அது எப்படி இருக்கு?
உண்மையிலேயே அது கோயில் தான். நாங்கள் இப்போ உண்மையாகவே தமிழர்களுக்கென்று சுதந்திரம் கிடைச்சி இந்த நாட்களை நாங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விழாவாக அல்லது ஒரு கோலாகலமாக இருக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தால் அது இந்த மாவீரர் நாளும் தலைவர்கிட்ட பிறந்த நாளுமாக தான் இருக்கும். கோயில்கள் இல்லை, கல்யாண வீடுகளில் என்ன இடத்திலும் தமிழ் மக்கள் உணர்வுபூர்வமாக எல்லாரும் சேர்ந்து சொல்லாடக்கூடிய ஒரே ஒரு விழாவாக இருந்தால் அது இந்த மாவீர தினமும் தலைவர்கிட்ட பிறந்த நாளும் தானே இருக்க வேணும். எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சி நாங்கள் அப்படி நிகழ்ந்தால் அதுதான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும் என்றதான் இந்த உணர்வு. ஆனால் அதை எதிர்கால சந்ததிக்கு நான் கட்டாயம் என்ன உண்மையாக நடந்தன்றதை சொல்ல வேண்டிய பொறுப்பில் நாங்கள் இருக்கிறபடியாக கட்டாயம் நாங்கள் அவரிடம் கையளிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
அதான் உண்மையாகவே நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைகளுக்கு ஒவ்வொருவருமே கடத்த வேண்டும் என்ன?
உண்மையாக அது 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 எங்கட இந்த காலகட்டத்தில் நாங்கள் அதை சரியாக கடத்தினா தான் அவர்கள் என்ன நடந்த அந்த வரலாறு மாறாமல் அதை உணரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றியா.